பாருங்க எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி. ரோட்டு எங்கே இருக்குன்னு தெரியாது, ஒரு கெஸ்ஸிங்கெலாம் போகலாம். ஆனால்
பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து என்னென்ன மாதிரி கருத்துக்கள் சொல்லினோம்னு சொல்லி.
இப்போ நீங்கள் பார்க்குற வீதியால் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இன்றைக்கி கடலை சார்ந்திருக்கின்ற இடங்கள். தற்போது நிலவுகின்ற இந்த காலநிலை வந்து நாளை மறுதினம் வரை வந்து இந்த இடங்களை சுற்றி பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கணும் போல கிடக்கு பாருங்க. யாழ் போதனா வைத்தியசாலையின்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இலங்கையை பொறுத்தவரையில் தற்போது வந்து காலநிலை சீர்கேடு காரணமாக பல மாவட்டங்கள் பல கிராமங்கள் என்று சொல்லி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து என்னென்ன மாதிரி கருத்துக்கள் சொல்லினோம் என்று சொல்லி இந்த காணொலி அமைய இருக்கிறது. எங்கள் சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற வீதியால் தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இன்றைக்கி என்னென்னலாம் நடக்குதுன்னு சொல்லி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து யாழ்ப்பாண கோட்டை. இந்த இடப்பக்கத்தில் பார்க்குற இடங்கள் வந்து அந்த டூரிஸ்ட்டாக வந்து மக்கள் வந்து பார்க்கக்கூடிய இடம். ஆனால் இப்போ மழையண்டபடியாக ஒருத்தரையும் காணையில் பாருங்க. இது வந்து டவுன் சிட்டிக்கு இருக்கிறபடியாக, டவுனுக்கு இருக்கிறபடியாக பெருசாக வெள்ளங்கள் இல்லை. பக்கத்தில் கடலும் இருக்கிறபடியாக இந்த வெள்ளங்கள் வந்து கடலோட கலக்கிறபடியாக அந்த ரோட்டில் வந்து தண்ணியில். ஒரு சில பேர் வந்து இந்த இடத்துல வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். பைக்குகள்லேயும் மற்ற பக்கத்தில் நடந்து கொஞ்சம் பேர் திரியணும். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட தாளமுக்கம் காரணமாக இலங்கையில் பல மாவட்டங்கள் பல கிராமங்கள் வந்து வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து நீங்கள் ஊடகங்களூடாக பார்த்திருப்பீங்கள். குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சொல்லப்போனால் யாழ்ப்பாணத்தில் கடலை அண்டிய பிரதேசமாக விளங்குகின்ற பல இடங்கள் வந்து முற்றாக சேதமடைந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் குருநகர், பாசையூர், கொழும்புத்துறை, நாவாந்துறை, காரைநகர் அப்படி அந்த கடலை சார்ந்திருக்கின்ற இடங்கள் நான் எல்லாம் வந்து பேர் சொல்ல இயலாது. அப்படியான இடங்கள் வந்து முற்றாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்கள். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து நாவாந்துறை. இந்த வீதிகள் கூட வந்து முற்றாக புனரமைக்கப்படாமல் குன்றும் குழியுமாம் இருக்குது. இதில் பயணிக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் அவதானமாக செல்லணும். ஏன்னு சொன்னால் எங்கே கிடங்கு இருக்குமென்னு தெரியாது. தண்ணி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறபடியாக இடங்களுக்கு விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
பொதுவாக வந்து யாழ்ப்பாணம் என்று சொல்லிடாது, இலங்கையில் இந்த வெள்ளப்பெருக்குகள் அனர்த்தங்கள் ஏற்பட்டது பிறகு மக்கள் வந்து அது ஒரு என்ன சொல்கிற வேடிக்கையாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில் வந்து அதெல்லாம் வந்து பிழையான விடயம்னு தான் நான் சொல்லுவேன். என்ன சொல்கிறது, இந்த வெள்ளப்பெருக்கால் பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் வந்து பாதிக்கப்படாத ஆட்கள் வந்து என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ குடையோட நடந்து இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. இதில் எல்லாம் வந்து அப்படி தான் செய்யணும். ஆனால் வந்து இதுவும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமாக அமையும். ஏன்னு சொன்னால் இப்போ இதில் வந்து வெள்ளம் குறைவண்டபடியாக பெருசாக பாதிப்புகள் இருக்காது. சில இடங்களில் வந்து வீதிகளை மூடி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. அப்படியான இடங்களில் வந்து மக்கள் அந்த இடங்களை சுற்றி பார்க்க போய் கடைசியில் பிரச்சனைகளுக்கு உண்டாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்குது. அவதானமாக செயற்பட்டோம்னா நல்லது. பாருங்க எப்படி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குன்னு சொல்லி. இந்த இடம் வந்து நாவாந்துறை தான். இந்த தண்ணிகள் நான் நினைக்கிறேன் கடலுக்கு தான் போய் சேருமென்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து நாவாந்துறை. நாவாந்துறை, குருநகர், பாசையூர் இந்த இடங்கள் எல்லாம் வந்து கூடுதலாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் இது வந்து அந்த கடலோட அண்டிய பிரதேசத்தில் இருக்கிறபடியாக கொஞ்சம் வெள்ளங்கள் கூடவா இருக்குது பாருங்க.
பாருங்க, மக்கள் எல்லாம் வந்து வீட்டில் இருக்க இல்லாத கட்டத்தில் வந்து வெளியில் நிற்கணும் பாருங்க. பல மக்கள் வந்து வெள்ள அனர்த்தத்தால் வந்து பல மக்கள் வந்து இடம்பெயர்ந்து ஆலயங்களிலும் தேவாலயங்களிலும் மற்றது வந்து பாடசாலைகளிலும் தங்கியிருக்கின்றார்கள். இதை நீங்கள் ஊடகங்கள் வாயிலூடாக பார்த்துருப்பீங்கள். எங்களோட காணொலியை வந்து பல புலம்பெயர் உறவுகள் பார்த்து கொண்டிருப்பீங்கள். அப்படி பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு ஒரு விடயத்தை நான் சொல்லி ஆகணும். உண்மையில் வந்து நீங்கள் எப்படியும் உங்களோட சொந்த பந்தம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கும். யாழ்ப்பாணத்தை தாண்டி இலங்கையில் பல இடங்களில் இருக்கும். நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து காணொளி போடுறபடியாக யாழ்ப்பாணத்தில் பல மக்கள் பாதிக்கப்படினும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட சொந்தக்கார ஆட்கள் ஊடாக வந்து நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யலாம். அப்படி செய்கிறதால வந்து உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து கொஞ்சம் தங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலை உருவாகும். உடனே நீங்கள் கேட்கலாம், நீங்கள் சொல்கிறீங்க புலம்பெயர் உறவுகளுக்கு உதவி செய்ய சொல்லி, நீங்கள் எதையும் செய்த நீங்களோ தம்பி என்று கேட்கலாம். நாங்களும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து அதில் வந்து காணொலியாக எடுத்து போடையில். இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து சங்குவேலி.
எல்லா வயலும் வந்து முற்றா அழிஞ்சிட்டு உண்மையில இந்த வயல் வேலை செய்கிற ஆட்கள் எல்லாம் வந்து பார்த்தா தங்களோட வயலெல்லாம் இப்படி அநியாயமாக தண்ணியில் நாசமாக போயிட்டேன்னு சொல்லி கவலைப்படுவினோம். ஆனால் இந்த முறை நெல்லுகள் அரிசிகள் எல்லாம் வந்து நல்ல விலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, எல்லா வயலும் வந்து முற்றாக அழிஞ்சிட்டு, அதாவது வந்து நெல்லுக்கு மேலதிகமான தண்ணி வந்து வந்ததால் எல்லாமே அழிஞ்சிட்டு பாருங்க. ஃபுல்லாக வயல் எல்லாம் வந்து தண்ணி தான் நிற்கிது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டை க்ரோஸ் ஆகி தண்ணி போய் கொண்டிருக்கு பாருங்க. தண்ணி பாருங்க, ரோட்டை கடக்குது பாருங்க. வயலெல்லாம் முட்டி தண்ணி அடுத்த வயலுக்கு தண்ணி போகுது பாருங்க.
தற்போது நிலவுகின்ற இந்த காலநிலை வந்து நாளை மறுதினம் வரை நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வந்து தெரிவித்திருக்கிறது.
ஒரு குளம் மாதிரி தெரியுது. பொதுவாக வந்து எல்லாரும் வந்து
மற்றது வந்து இந்த மழை நேரங்களில் வந்து கொஞ்சம் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இதெல்லாம் வந்து ரோட்டை மீறி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. ரோட்டு எங்கே இருக்குன்னு தெரியாது, ஒரு கெஸ்ஸிங்கெலாம் போகலாம். ஆனால் அந்த கரண்ட் போஸ்ட்டுகள் இருக்குது தானே, அதோட அண்டி போனோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டிக்கு நாங்கள் வந்து ரோட்டு தெரியாட்டிக்கும் மேலே இந்த வீதியால் பயணிக்காமல் விடுறது நல்லா. வீதிகளை மீறி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதில் பெரும்பாலான ஆட்கள் பாருங்கோ, இப்போ இந்த வெள்ளம் பார்க்குறதுக்காண்டி தான் கணவர் வந்திருக்கிறேன் பாருங்கோ. காலநிலை சீர்கேடு காரணமாக நடைபெற்று கொண்டிருந்த இலங்கையில் நடைபெற்று கொண்டிருந்த உயர்தர பரீட்சை வந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. என்னென்னு சொன்னால் உண்மையிலே அந்த உயர்தர பரீட்சை எழுதுகிற மாணவர்கள் வந்து இப்படியான வெள்ளப்பெருக்கு காரணத்தால் வந்து பாடசாலைக்கு உரிய நேரத்துக்கு போய் பரீட்சை எழுதுவதற்கு தாமதமாக ஏற்படும் என்றும், மற்றது இப்படியான நேரங்களில் வந்து வீடுகளுக்குள்ளே தண்ணி போய் பல மாணவர்கள் வந்து எக்ஸாமுக்கு படிக்க இயலாத சந்தர்ப்பத்தால் வந்து இந்த தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கு இந்த எக்ஸாமுக்கு. பெரும்பாலான மக்கள் வந்து இந்த இடங்களை சுற்றி பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கணும் போல கிடக்கு பாருங்கோ. எல்லாரும் வந்து இப்படி வந்து பார்க்கினோம். ஆனால் உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து எவ்வளவு கவலையாக கஷ்டங்களில் இருப்பினும், ஆனால் ஒரு சில பேர் வந்து இப்படி வந்து சுற்றி பார்க்கினோம். நீங்களும் யோசிக்கலாம், தம்பி நீங்களும் என்ன செய்கிறீங்கள், நீங்களும் ஃபோனோட சுற்றி தானே பார்க்குறீங்களேண்டு. நான் பார்க்குறதுக்கு அப்பால் வந்து இப்படியான பிரச்சனைகள் வந்து எங்களோட இடத்துல இடம்பெறுகின்றது என்பதை உங்களுக்கு காட்டணும், நீங்களும் பார்க்கணும். நீங்கள் பார்க்குறதால வந்து கொஞ்சம் பேருக்கு நீங்களும் உதவி செய்தீங்கன்னா அவர்களும் வந்து உங்களை வாழ்த்துவார்கள் என்ற ரீதியில் வந்து காட்டிக்கொண்டிருக்கிறேன் பாருங்கோ. இது ரெண்டு பக்கமும் வந்து பெரும்பாலான இடங்களில் வந்து ரெண்டு பக்கமும் வயல்கள் தான், வயல்கள் தோட்டங்கள்.
இப்போ நீங்கள் பார்க்குற வீதி வந்து அளவெட்டியிலேருந்து அதாவது வந்து கந்தரோடை போகிற வீதி தான். இது வந்து ரெண்டு பக்கம் வயல் சைட், நடுவு அலான் ரோட் ஒன்று இருக்குது. இந்த ரோட்டில் வந்து தண்ணி ரோட்டை மீறி ஓடுறதால மக்கள் எல்லாம் வந்து பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கிறேன். பாருங்க. அங்கால போயிடாதே, அங்கால. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கிணறு. தண்ணி மேலால மூடி போகிறதால ஒன்றும் தெரியல பாருங்க. ஐயா, என்ன மாதிரி வெள்ளங்கள் எல்லாம் வந்திருக்குது, சுற்றி பார்க்குறீங்களோ?
இதுக்குள்ள எங்கட குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது, வீடெல்லாம் தண்ணி.
ம்.
இந்த வீட்டில் இருக்கிறவ எல்லாம் இங்கே ஆதீனத்தில் வந்திருக்கணும்.
ஆ.
அதில் இந்த லிங்கங்கூல் பார் அந்த சைட் பீதி அந்த குளத்தோட உள்ள கடைகள் எல்லாத்துக்கும் தண்ணி ஊந்துருது.
ம். ஆ ஆ.
இப்போ அங்கே எங்கட கடைக்கெல்லாம் புரிச்சிக்கு எல்லாம் தண்ணி போய் சும்மா உயர்த்தி விட்டு கிடாது.
ஆ, நீங்கள் அரசடி?
அரசடியில் நாங்கள் இதில் சிவன் கோயிலுக்கு முன்னால்.
ஆ ஆ ஆ. வளமையாக ஒவ்வொரு மலைக்கும் இப்படி இதில் வெள்ளம் பாறதா இல்லாட்டிக்கு இந்த முறை தானே?
இல்லை, வளமே இதில் தான் மாறாது. இங்கே என்ன மாநகர சபை பொறியியலாளர் இருக்கணும், திட்டமிடுறாக்கள் இருக்கணும். எந்த காலம் இதில் தண்ணி தான்.
ம்.
அப்போ நகரத்தின் ஒரு பிரதான இடத்துல அதுக்குரிய ஒழுங்கா செய்யாமல் புற முனிசிபாலிட்டி இருந்தன. இது என்ன வரி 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 பண்ணுறதும் குப்பை ரோட்டில் போட்டுட்டேன்னு கலைக்கிறான் நண்பேல.
ம். ம் ம்.
மற்ற குப்பை போடுற விஷயம், குப்பையை ஒழுங்கா எடுத்தால் குப்பையை இருந்துச்சா நான் ரோட்டில் போடுவது, அதுதான் விஷயம்.
அதான்.
இது இந்த தண்ணி நடுக அப்படி தனுவா திட்டமிடாமல் சும்மா செய்கிற வேலையெல்லாம்.
ம்.
மணிவண்ணன் குளத்தை வெட்டினார் தண்ணி போகுதுன்ட்டு நாங்கள் இருந்தோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு இருக்க இல்லாமல் தண்ணி வந்து அதுதான் விஷயம்.
ம் ம். அப்போ நீங்கள் இவ்வளோ சொல்கிற நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் அதை பார்த்து போடலாம் தானே?
எலெக்ஷனில் பார்த்து போடுறவங்க எலெக்ஷனில் சீரானவனார் வாரான்.
அதுதானே ஒவ்வொரு வாக்க சொல்லுவான் விஜய்.
சட்டத்தரணி அங்கே உழைக்கிறாங்க காணாமல் இங்கே அள்ளு களவெடுப்போம் இங்கே வாராது. இதுதானே நாட்டின் இது புதுசான அரசியல் இல்லையே, வளமையாக இதுதானே விஷயம்.
ம் ம் ம்.
அப்ப இது இப்ப மழை வந்து 2 நாள் 3 நாளைக்கு தொடரும் என்று சொல்லினா, அப்ப நீங்க முன்னாயத்த பணிகளா என்னென்ன செய்திருக்கிறீங்க?
ஓ. என்ன முன்னாயத்த பணி எங்க இதுல எதுவும் களப்பணி செய்கிறாங்க யாரும் அரச ஊழியர் உத்தியோகத்தர் யாரும் இருக்கணுமோ? முனிசிபாலிட்டி பக்கம் எதுவும் விசேட சேவைகள் இருக்கு? ஒன்றும் இல்லை. இப்போ தச்சல வீட்டுக்கா தண்ணி வந்தால் மோட்டில் உந்த வேண்டியான்னு, இல்லையென்றால் செத்து போக வேண்டிய என்ன செய்ய?
ம் ம்
காலமாக அது பக்கம் இதில் தண்ணி நிற்கிது. இந்த நகரின் ஒரு பிரதான இடத்துல இந்த தண்ணி தேங்கி நிற்கி. இது அப்புறப்படுத்துறக்குரிய ஒரு மாநகர சபைக்கு வசதியும் தொழில்நுட்பம் இல்லைன்னா பிறகு நீங்கள் மாநகர சபை என்று வச்சிருப்பேன்.
ம்
இதில் பார்க்க பிரதேச சபைகள் சிறப்பாக செயல்படுதுன்னு தான் சொல்லுவாங்க.
ம் ம்.
தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையின் சில விடுதிகளுக்குள்ள வந்து வெள்ள நீர் புகுந்திருக்கிறத பாருங்கோ. விடுதி மட்டுமில்லாமல் வைத்தியசாலையில் கடமையாற்றுகின்ற ஊழியர்களது வீடுகளுக்குள்ளே வந்து வெள்ள நீர் வந்து புகுந்திருக்கின்றது. இதனால் வந்து போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு செல்லும் நோயாளிகள் கொஞ்சம் இன்னல்களுக்குள்ளாகக்கூடிய நிலை ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஏனென்றால் வெள்ள நீர்கள் பூந்தால் கொஞ்சம் மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும் தானே. அப்படி இருந்தும் வந்து வைத்தியசாலை ஊழியர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் எல்லாம் வந்து சிறப்பாக செயற்படுகின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது.